அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சீரடியிலிருந்து பூனா செல்லும் வழியில் உள்ள சனிசிங்கனாப்பூர் என்ற ஊரில் அமைந்துள்ள சனீஸ்வரர் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தென்னிந்தியாவில் புதுச்சேரி மாநிலத்தில் காரைக்காலில் உள்ள சனீஸ்வர பகவான் கோவில் எப்படி சக்தியோடு பிரபலமான முக்கிய கோவிலோ, அதே போல வடநாட்டில் மகாராஷ்டிராவில் உள்ள இந்த சனீஸ்வர பகவான் கோவில் பிரபலமாக உள்ளது. ஷீரடிக்கு வரும் அனைத்து பக்தர்களும் இங்கும் வந்து வழிபட்டு செல்வது வழக்கம். நீங்களும் வந்து வழிபட்டு செல்லலாம். இங்கு பஸ், வேன் மற்றும் கார்களுக்கு தனித்தனி பார்க்கிங் வசதி உள்ளது. வாகனங்களை பார்க் செய்துவிட்டு உங்கள் காலணிகளை தயவுசெய்து, அதாவது செப்பல்களை போட்டுக்கொண்டு சென்று கோவிலில் உள்ள இலவச காலணி பாதுகாப்பு இடத்தில் வைத்துவிட்டு செல்லலாம். ஏனென்றால் குறிப்பாக மனதில் வைத்து கொள்ளுங்கள், வெறும் காலில் வெயிலில் நடந்து வர முடியாது. அதே போல் பூஜைகளுக்கு தேவையான தேங்காய், பழம், பூவு, மாலை போன்றவைகள், அதே போல் நல்லெண்ணெய் எல்லாம் கோவிலுக்கு போகும் வழியில் இங்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள் நேயர்களே, இந்த கோவிலில் சனீஸ்வர பகவான் உருவம் இல்லாத ஒரு கருங்கல்லாக இருந்து வெட்ட வெளியில் காட்சி தந்து இந்த ஊரையும் இங்கு வரும் பக்தர்களையும் காத்து வருகிறார். இந்த சனீஸ்வரருக்கு மூலவ கருவறையோ கோபுரமோ இல்லை இதுவரை. அதே போல இதுவரை அவர் கட்டவும் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகவே பூஜைக்கு கொண்டு செல்லும் எந்த ஒரு பொருளும் இங்கு அர்ச்சனை செய்வது கிடையாது. மேலும் நீங்கள் வாங்கி செல்லும் எண்ணெயை சனீஸ்வரர் மேல் ஊற்ற வேண்டும் என்றால் ஒரு நபருக்கு ஐநூறு ரூபாய் செலுத்தித்தான் ஊற்ற முடியும். பணம் செலுத்த முடியாதவ மற்றவர்கள் அங்கு வைத்திருக்கும் அண்டாவில்தான் எண்ணெயை ஊற்றிவிட்டு வர முடியும். அப்படின்னா பூஜை பொருட்களே வாங்கி செல்ல வேண்டாமா என்று நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வாங்கி செல்லும் எதுவுமே சாமிக்கு செலுத்த முடியாமல் வழியிலேயே வைத்துவிட்டு தண்டமாக மன நிறைவில்லாமல் சாமியை வணங்க வேண்டும். ஆகையினால் பக்தர்களே, கோவிலுக்கும் கடவுளுக்கும் ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் கோவில் உள்ளே சென்று அருள்மிகு ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வேண்டி வணங்கி கொண்டு அவருடைய அருளாசியை பெற்றுக்கொண்டு பக்கத்தில் ஒரு பெரிய உண்டியல் வைக்கப்பட்டுள்ளது. அதில் உங்கள் காணிக்கையை செலுத்திவிட்டு மனநிறைவோடு வரலாம். பக்தர்களே, நான் முன்பு கூறியது போல தேங்காவை உடைத்து இங்கு அர்ச்சனை செய்வது கிடையாது. நீங்களே பாருங்கள், தேங்காவை வழியிலேயே வைத்துவிட்டு செல்கிறார்கள் பக்தர்கள். இப்பொழுது இந்த சனிசிங்கனாப்பூர் ஊரை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த ஊரை பற்றி பரவலாக சொல்லப்படுவது என்னவென்றால், இந்த ஊரில் உள்ள வீடுகளில் கதவுகளே கிடையாது என்றும், அப்படியே கதவுகள் இருந்தாலும் கதவை மூடுவதும் கிடையாது, திறந்தேதான் இருக்கும் என்றும், இங்கு திருடர்கள் பயம் கிடையாது என்றும் கூறப்படுகிறது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இந்த கியூகள் வழியாக உள்ளே வந்தால் வெட்ட வெளியில் இருக்கும் சனீஸ்வர பகவானை வழிபடலாம். சனீஸ்வர பகவான் மேல் எண்ணெயை ஊற்றி வழிபட வேண்டும் என்றால் இங்கு ஐநூறு ரூபாய் செலுத்தி டோக்கன் வாங்கி சென்று வழிபடலாம். மற்றவர்கள் இந்த அண்டாவில் ட்ரம்மில் தான் எண்ணெயை ஊற்ற வேண்டும்.
இப்பொழுது இந்த கோவிலை பற்றி, சனீஸ்வர பகவானை பற்றியும் சுருக்கமாக வரலாற்றை பார்ப்போம். அதாவது முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஊரில் கடுமையான வெள்ளம் வந்து ஊரையே அழித்துவிடும் அளவிற்கு மக்கள் மிகவும் பாதிக்கப்படும் வேளையில் வெள்ளத்தில் மிதந்து வந்த கல்தான் இந்த சனீஸ்வர பகவான். ஒருவரின் கனவில் தோன்றிய சனீஸ்வர பகவான் வெள்ளத்தில் மிதந்து வரும் என்னை இந்த இடத்தில் நட்டு வைத்து வழிபாடு செய்தால் நான் இந்த ஊரை காத்து மக்களையும் வளமாக வாழ அருள் புரிவேன் என்று கூறி மறைந்து விடுகிறார். சனீஸ்வரர் கூறியது போல வெள்ளத்தில் மிதந்து வந்தவரை எடுத்து பிரதிஷ்டை செய்து முன்னூறு ஆண்டு காலமாக தொடர்ந்து வழிபாடுகள் செய்யப்பட்டு வரப்படுகிறது. இந்த சனீஸ்வர பகவானுக்கு முக்கிய தினங்களில் விசேஷ பூஜைகளும் நடைபெறுகின்றன என்று கூறப்படுகிறது. அதே போல அன்று சிறிய கிராமமாக இருந்த இந்த ஊர் இன்று இந்திய அளவில் அறியப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக சுற்றுலாத்தலமாக இந்த சனீஸ்வர பகவானால் மாறியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க சிறப்பாகும். நான் முன்பு கூறியது போல பல ஊர்களிலிருந்தும் பல மாநிலங்களிலிருந்தும் இந்த கோவிலுக்கு பக்தர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். பக்தர்களே, நான் கூறியது போல வெட்ட வெளியில் உள்ளார் இங்கு சனீஸ்வர பகவான். இவர்தான் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளத்தில் மிதந்து வந்தவர். சனீஸ்வர பகவானை நன்றாக தரிசனம் செய்து கொண்டு வேண்டி வணங்கி கொண்டு அவருடைய அருளாசியை பெற்று வரலாம். நான் முன்பு கூறியது போல இதுதான் அந்த பெரிய உண்டியல், காணிக்கை உண்டியல். உங்கள் வேண்டுதல் காணிக்கையை இங்கு செலுத்திவிட்டு மன நிறைவோடு வரலாம். இந்த சனிசிங்கனாப்பூர் சனீஸ்வர பகவான் கோவிலுக்கு வந்ததன் நினைவாக இங்கு நின்று புகைப்படம் எடுத்துக்கொண்டு வரலாம். இந்த சனீஸ்வர பகவான் சனிசிங்கனாப்பூர் கோவிலை பார்த்துவிட்டு நேராக இங்கிருந்து பூனா செல்லும் வழியில் ஒரு சிறிய மலை மேல் ஒரு அற்புதமான பெருமாள் கோவில் உள்ளது. நாங்கள் மாலை ஆறு முப்பது மணிக்கு அங்கு சென்றோம். கோவிலை முழுமையாக படம் எடுக்க முடியவில்லை. ஆனால் இந்த பெருமாள் கோவிலும் பார்க்க வேண்டிய கோவில். நேயர்களுக்கு உங்களுக்கு தெரியப்படுத்தவே இந்த வீடியோவில் இந்த ஸ்ரீ நாராயண பெருமாள் கோவிலையும் காண்பித்துள்ளேன். பூனா செல்பவர்கள் இங்கும் வந்து தரிசனம் செய்து செல்லலாம்.
அதாவது இங்கு செல்லும் சுற்றுலா வாகன டிரைவரிடம் சொன்னால் அவர்களே இந்த நாராயண பெருமாள் கோவிலுக்கு அழைத்து செல்வார்கள். என்ன நேயர்களே, இந்த சனிசிங்கனாப்பூர் சனீஸ்வர பகவான் கோவிலை பற்றி முழுமையாக இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த சனிசிங்கனாப்பூர் சனீஸ்வர பகவான் கோவில் பதிவு உங்கள் அனைவருக்கும் நிச்சயம் பிடித்திருக்கும். பதிவை அவசியம் லைக் செய்து வைத்துக்கொண்டு பதிவை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். அதனால் அவர்களும் பயன்பெறுவார்கள், உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். மேலும் இந்த சனிசிங்கனாப்பூர் பதிவை பற்றியும் ஏற்கனவே நீங்கள் இந்த சனிசிங்கனாப்பூர் கோவிலுக்கு வந்த அனுபவத்தை பற்றியும் அவசியம் கமெண்ட்ஸில் தெரிவிக்கலாம். நேயர்களே, நமது SUCCESS MULTIPLE சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தால் உடனே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் வரும் பெல் ஐக்கான் மற்றும் ஆல் சிம்பலையும் அழுத்தி விடுங்கள். நமது சேனலில் இதுபோல வரும் வரலாற்று சிறப்பு மிக்க சக்தி வாய்ந்த கோவில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி கோவில்கள் மற்றும் சுற்றுலா தலங்களையும் பார்த்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன், வாழ்க வையகம், வாழ்க தமிழ்.